Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம். தமிழக அரசியலில் இன்று நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை அரை நிமிட செய்திகளாக வழங்குவதற்காக நான் வெங்கட் பிரியன். முதலில் தலைப்புச் செய்திகள். பெரியார் அவதூறு வீடியோ, விஜய் எதிர்ப்பு தெரிவிக்காதது ஏன்? திருமாவளவன் கேள்வி. அண்ணா பெயரை அடமானம் வைத்துவிட்டு மதத்திற்காக கவலைப்படும் அதிமுக, விலாசிய ஸ்டாலின். இளைஞர் கடத்தப்பட்ட புகார், எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி ஜாமீன் மனு நாளை ஒத்திவைப்பு. எல்லா பிரச்சனைக்கும் முடிவு உள்ளது, ஆனால் அந்த முடிவு இன்னும் வரவில்லை, ராமதாஸ் பதில். தமிழ்நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி அளித்து ஏமாற்றுவதே தொழிலா? அன்புமணி ராமதாஸ் கேள்வி. அரசு மாதிரி பள்ளியில் மாணவர்களுக்கு தரமற்ற உணவு, டிடிவி தினகரன் கண்டனம். மீண்டும் ரயில்வே கட்டண உயர்வு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல, ஓ பன்னீர்செல்வம் கண்டனம். திமுக அமைச்சர் ராஜகண்ணப்பன் அளித்த பதில், சர்ச்சை வீடியோ வைரல். மது அருந்திவிட்டு ஆபாச நடனம், 3 அர்ச்சகர்கள் சஸ்பெண்ட், அறநிலையத்துறை அதிரடி. எதிர்க்கட்சியினரை கொலை செய்யும் அளவிற்கு பதவி வெறி தலைக்கேறிவிட்டதா? எடப்பாடி பழனிசாமி கேள்வி. இனிவரும் செய்திகளை சுருக்கமாக பார்க்கலாம் ஒவ்வொன்றாக. திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், பெரியாரை பற்றி அவதூறு பரப்பியதற்கு விஜய் கண்டனம் தெரிவிக்கவில்லை என்றால் உண்மையாகவே பெரியாரை ஏற்றுக்கொண்டாரா என்பது கேள்விக்குறியாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். திமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படும் நிலையில் நீங்கள் அந்த கூட்டணியில் தொடர வாய்ப்புள்ளதா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு பதிலளித்த திருமாவளவன், இது ஒரு யூகமான கேள்வி என்றும் அது நடந்தால் பார்க்கலாம் என்றும் தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடியில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இதில் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய முதல்வர் MKStalin பேசுகையில், அண்ணாவின் பெயரை அதிமுக அடமானம் வைத்து விட்டதாக முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் இந்து மதத்திற்கு ஆபத்து என்று அதிமுகவை வைத்துக் கொண்டு பாஜக சொல்லி வருகின்றது. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணிதான் ஆபத்து. இப்போது அரசியல் லாபத்திற்காக கடவுளின் பெயரை பயன்படுத்தி வருகின்றனர். இவர்களின் போலி பக்தி அரசியல் நாடகத்தை யாரும் ஏற்க மாட்டார்கள். இது தந்தை பெரியார் அண்ணா உருவாக்கி வளர்த்த மண். இப்படிப்பட்ட தலைவர்களான அண்ணா பெரியாரை கொச்சைப்படுத்தி வீடியோ போடுகிறார்கள். அதனை அண்ணா பெயரில் கட்சி நடத்தும் கூட்டம் கை கட்டி வேடிக்கை பார்க்கின்றது. அண்ணா பெயரை அடமானம் வைத்த அதிமுகவை நாளை தமிழ்நாட்டை அடமானம் வைக்க அனுமதிக்க கூடாது என்று முதலமைச்சர் MKStalin பேசியுள்ளார்.
தமிழ்நாட்டு மக்களை மதத்தால சாதியால பிளவுபடுத்த தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு வராங்க.
அவங்களால முடியாதப்போ இங்க இருக்கக்கூடிய அதிமுக கட்சியை சேர்த்துக்கிறாங்க. நாம கேட்கிறது, நாட்டில் வளர்ச்சி செய்யறது சரி, இது நாட்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சி சரியுதுன்னு, மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு, வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா பிஜேபி அதிமுகவும் மக்களை பத்தி கவலைப்படாம மதத்துக்காக கவலைப்படுறாங்க. இதுதான் அவங்க அரசியல். தமிழ்நாட்டில் மதத்துக்கு ஆபத்துன்னு அதிமுக வச்சுக்கிட்டு பாஜக பேசுறாங்க. உண்மையிலே சொன்னா தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணிக்கு தான் இப்ப ஆபத்து. மிஸ்டு கால் எல்லாம் கொடுத்து பார்த்தாங்க, கட்சியை வளர்க்க முடியாம போனவங்க தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இப்ப கடவுள் பெற மிஸ்யூஸ் பண்றாங்க, மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட போலி பக்தியை அரசியல் நாடகத்தை இங்க யாரும் ஏற்க மாட்டாங்க. இது தமிழ்நாடு, தந்தை பெரியார் உருவாக்கிய மண், அண்ணா வளர்த்த மண், கலைஞர் அவர்கள் இதை மீட்ட மண்.
கடத்தல் வழக்கில் போலீசார் தன்னை கைது செய்வார்கள் என்ற அச்சத்தில் பூவை ஜெகன்மூர்த்தி சென்னை ஹைகோர்ட்டில் முன்ஜாமீனுக்காக மனு தாக்கல் செய்திருந்தார். இதனையடுத்து இந்த மனுவை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என தலைமை நீதிபதியிடம் அனுமதி கோரப்பட்டது. இந்த சூழலில் சென்னை ஹைகோர்ட்டில் முன்ஜாமீன் கோரி பூவை ஜெகன்மூர்த்தி தாக்கல் செய்த மனு மீது இன்று விசாரணை நடைபெற்றது. இந்த நிலையில் ஆள்கடத்தல் வழக்கில் பூவை ஜெகன்மூர்த்தியின் முன்ஜாமீன் மனு மீதான விசாரணை நாளை ஒத்திவைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது. காவல்துறை தரப்பில் அவகாசம் கோரப்பட்டதை அடுத்து நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்தார். தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு உள்ளது, ஆனால் அந்த முடிவு இன்னும் வரவில்லை. கலைஞர் பாணியில் நான் தலைவராக இருப்பேன். ஸ்டாலின் போன்று அன்புமணி ராமதாஸ் இருக்க வேண்டும். சமரச பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்கின்றது. பாமகவை வளர்த்தது நான், மூச்சிருக்கும் வரை கட்சித் தலைவராக இருப்பேன் என்றும், குருமூர்த்தியிடம் பேசுகிறோம், பேசிக்கொண்டே இருக்கின்றோம். எனது 60வது திருமண நாள் நிகழ்ச்சிக்கு அன்புமணி வராதது வருத்தம் அளிக்கின்றது. செயல் தலைவர் என்பது சிறந்த பொறுப்பு, அதை அன்புமணி ஏற்க மாட்டேன் என்கின்றார் என்று கூறினார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலையொட்டி நியாய விலைக்கடை பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாமல் அவர்களை தமிழக அரசு ஏமாற்றி வருகிறது. தமிழ்நாட்டு மக்களில் ஒரு தரப்பினரின் வாக்குகளை வாங்குவதற்காக வாக்குறுதிகளை அளித்துவிட்டு வெற்றி பெற்ற பிறகு அவற்றை நிறைவேற்றாமல் ஏமாற்றுவது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகமாகும். இதை தமிழக மக்கள் அனைவருக்கும் தமிழக அரசு செய்து வருவது கண்டிக்கத்தக்கது என கூறியுள்ளார். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென்காசி மாவட்டம் அரசு மாதிரி பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு அழுகிய முட்டைகளும் தரமற்ற உணவும் வழங்கப்பட்டதாக ஊடகங்களில் வெளியாகியிருக்கும் செய்திகள் மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாகவும், மாவட்டத்தில் உள்ள மற்ற பள்ளிகளுக்கு முன்னோடியாகவும் முன்னுதாரணமாகவும் திகழ வேண்டிய அரசு மாதிரி பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு தரமற்ற உணவை விநியோகித்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. எனவே அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு தரமான உணவு வழங்குவதோடு அவர்கள் பயிலும் பள்ளியின் உள்கட்டமைப்பு வசதிகளையும் மேம்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறையையும் தமிழக அரசையும் வலியுறுத்திக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். ஜூலை 1ஆம் தேதி முதல் குளிர்சாதன வகுப்பிற்கான கட்டணத்தை 1 கிலோமீட்டருக்கு 2 பைசாவும், சாதாரண வகுப்பிற்கான கட்டணத்தை 1 கிலோமீட்டருக்கு 1 பைசாவும் உயர்த்த ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாகவும், இதன் மூலம் இந்த நிதியாண்டில் வருகின்ற 9 மாதங்களில் மட்டும் 700 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைக்கும் என்று, மொத்தத்தில் ஓராண்டிற்கு கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைக்கும் என்று பத்திரிகைகளில் செய்திகள் வந்துள்ளன. பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஜூலை 1 முதல் உயர்த்த உத்தேசித்துள்ள ரயில் கட்டணத்தை கைவிடவும், சாதாரண வகுப்பு பெட்டிகளில் எண்ணிக்கை உயர்த்தவும், மூத்த குடிமக்களுக்கான ரயில் சலுகையை மீண்டும் அளிக்கவும் மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் வால்பாறையில் சிறுத்தை தாக்கி சிறுமி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து திமுக அமைச்சர் ராஜகண்ணப்பன் அளித்த பதில் தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது தொடர்பான வீடியோ தற்போது வைரலாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அமைச்சர் ராஜகண்ணப்பனிடம் நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது கோவை வால்பாறையில் யானை, சிறுத்தை, காட்டு விலங்குகள் தாக்குவது இயல்பான விஷயம்தான். வனத்துறை அங்குள்ள வனப்பகுதியை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றது. இதுபோன்ற விஷயங்கள் அன்றாடம் நடக்கும் நிகழ்வுதான், அதற்கு நிவாரணம் கொடுத்துவிட்டோம் என்று கூறியது தற்போது சர்ச்சையாகியுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இந்து சமய அறநிலையத்துறையின் பராமரிப்பில் உள்ள பெரிய மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் உதவி அர்ச்சகராக பணிபுரிபவர் 30 வயதான கோமதி விநாயகம். இவரது வீட்டில் கும்பாபிஷேக பணிக்கு வந்த அர்ச்சகர்கள் சிலர் தங்கியுள்ளனர். இவர்களில் சிலர் மது குடித்துவிட்டு வீட்டில் ஆபாசமாக நடனமாடியதாக கூறப்படுகின்றது. இதை வீடியோ எடுத்து கோவில் முன்னாள் அர்ச்சகர் ஹரிஹரன் மகன் சபரிநாதன் அதை அறநிலையத்துறை அதிகாரிகள் கோவில் நிர்வாக குழுவினருக்கு அனுப்பி வைத்து புகார் தெரிவித்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவியது. வீடியோ வெளியான நிலையில் அர்ச்சகர்கள் 3 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் வலைதளத்தில் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் அதிமுக நிர்வாகி முத்துபாலகிருஷ்ணனை திமுக நிர்வாகி கருணாகரன் உள்ளிட்டோர் லாரி ஏற்றி படுகொலை செய்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கின்றது என்றும், இந்த கொலைக்கு உள்ளாட்சி தேர்தல் போட்டியும் ஒரு காரணம் என செய்திகள் வருகின்றன. இதையும் தனிப்பட்ட கொலை என்ற அளவோடுதான் ஸ்டாலின் மாடல் திமுக அரசு கடந்து செல்ல முடியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். முத்துபாலகிருஷ்ணன் கொலை வழக்கில் தொடர்புள்ள திமுக பிரமுகர் கருணாகரன் உள்ளிட்ட அனைவர் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார். மீண்டும் பரபரப்பான அரசியல் செய்திகளோடு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.